ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நமக்கு இந்த கொடிமரம் சரியாக ஃபிட் பண்ணாத காரணத்தால், இல்லை யார் மேலே குத்தம் சொல்கிறது என்று தெரியவில்லை. அது காரணம் ஃபிட் பண்ணாத சரியாக ஃபிட் பண்ணாத காரணத்தால் கார் மேலே விழுந்து விட்டது. இதை கொண்டு புதிய கார் வாங்கி கொடுக்கும் என்று நிர்வாகம் சொல்லுகிறது. அதுக்கு முன்னாடி ஆர்டிஓ ஆஃபீஸு செக் பண்ணி பார்த்ததில் முப்பத்தாறு நாளுக்கு எக்ஸ்பிரஸ் முடிஞ்சு எக்ஸ்பிரஸ் இன்சூரன்ஸ் முடிஞ்சு போச்சு என்று கூறுகிறார். இதுக்கு நிர்வாகம் என்ன பொறுப்பு எடுக்கணும் என்று கேட்டுகிறார். இந்த பொறுப்பு வந்து நமக்கு இவருக்கு சேதம் அடைஞ்சதுக்கு புதிய கார் வாங்கி கொடுக்கலாம் என்று நிர்வாகம் கூறுகிறது.